Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான நண்டு வறுவல் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நண்டை எப்படி க்ளீன் பண்ணுறது, நண்டு குழம்பு, செட்டிநாடு நண்டு குழம்பு, நண்டு வறுவல், இதெல்லாம் ரெண்டு மூணு பதிவு வந்து நான் போட்டிருக்கேன். அதையும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ணுற இந்த நண்டு வறுவல் வந்து ரொம்ப சிம்பிளாக, அதிக மசாலாக்கள்லாம் இல்லாமல் அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு தடவை பண்ணி பாருங்கள். அப்புறம் நண்டு வாங்கும் போதெல்லாம் நீங்கள் இதே மாதிரி தான் பண்ணுவீங்க. இப்போ இந்த நண்டு வந்து நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது கடல் நண்டு தான். இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெயில் இந்த நண்டு குழம்பு, நண்டு வறுவல் இதெல்லாம் வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். பொதுவாகவே நான்வெஜ் நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம். நண்டு குழ வறுவலுங்கிறதுனால இதில் கொஞ்சம் வெந்தயம் போடணும். ஒரு கருவேப்பிலை ஒரு நாலு இலை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரே ஒரு வெங்காயம் போதும். சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டு அதை நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் நல்லாவே வணங்கணும். நல்லா கண்ணாடி பதமெல்லாம் தாண்டி நல்லாவே, ஆனால் கருகக்கூடாது, ஆனால் நல்லா வெங்காயம் வதங்கிடணும். கொஞ்சம் உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கும். அதே சமயத்தில் உப்பு போட்டோம்னா அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டு தக்காளி, சின்ன சின்ன தக்காளி தான் ரெண்டு, அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சள்தூள் போடுறேன். ஒரு அரை சிட்டிகை மஞ்சள்தூள் போடுறேன். நண்டு கழுவும் போது நான் வந்து நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி தான் நீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா அதையும் வதக்கிடலாம். நல்லா ஒரு நிமிஷமாவது அது நல்லா எண்ணெயில் வதங்கணும், இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற நண்டை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடணும். இதில் எண்ணெய், கடுகு, சீரகம், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு அந்த ஸ்மெல்லு வரும், அந்த எசன்ஸ் இருக்கும், வெங்காயம் தக்காளி வணங்கின அந்த எசன்ஸு, இது எல்லாமே இந்த நண்டில் நல்லா படுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுடணும். ஒரு ரெண்டு நிமிஷமாவது இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். நண்டு வந்து அப்படியே அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் பொரியணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து ஸ்கிப் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வணங்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அதை மனசில் வச்சுக்கிட்டு அப்புறம் உப்பு போடுங்க. இல்லைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்துங்க. இதை நல்லா எண்ணெயிலேயே அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த மிளகாய் பொடியெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் அதுக்காக கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு அந்த நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா அப்படியே அந்த தண்ணியிலே வேகணும். மூடி போடாமல் அப்படியே இப்படி வேக வைக்கணும். ஆனால் அடிக்கடி வந்து அந்த நம்ம நல்லா நண்டுகளை இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா திருப்பி விடணும். நல்லா இப்படி சுற்றி விடணும், எல்லா பக்கமும் வேகிற மாதிரி, தண்ணியில் வேகிற மாதிரி. மூடி போட்டோம்னா அந்த ராஸ்மெல் போகாது, அதுக்காக தான் மூடி இல்லாமல் இப்படியே வேக வைக்கிறேன். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூள் இது அரை கிலோ நண்டுங்கிறதுனால நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் போடுறேன். ஜாஸ்தியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் அதிகமாகிங்க. மேலே அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு லைட்டாக அப்படியே எல்லா பக்கமும் இப்படி கலந்து விட்டுருங்க. மிளகு வந்து வேகக்கூடாது, அப்படியே மேலே முறுமுறுப்பாக முறுமுறுப்பு போகாமல் அப்படியே மேலே கலக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வந்து அந்த மிளகு அந்த வாசனையும் அந்த காரசாரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்ல ஒரு சூப்பரான சுவையான நண்டு வறுவல் ரெடி ஆயிருச்சு. அப்படியே சுட சுட எடுத்து அப்படியே பரிமாறலாம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். சாதத்துக்கு தொட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சுவையான மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.